முப்பது.
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற
முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
துக்கப்படுத்தாதிருங்கள்.
இப்போ இந்த பரிசுத்த ஆவிக்குள்ளே நீங்கள் போனீங்க, ரகசியம் வாங்கினீங்க, எல்லாம் செஞ்சீங்க, எல்லாம் உண்மை. ஆனால் வர வரைக்கும் இந்த ஆவியானவர் உங்கள் மேலே இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வர வரைக்கும் என்ன செய்யணும்? உங்கள் மேலே அது இருக்கணும், அவர் இருக்கணும். போக வாய்ப்பு இருக்குதா? இருக்கு. துக்கப்பட்டு துக்கப்பட்டு ஒரு நாள் ஆவியானவர் என்ன செஞ்சிருவார்? நம்மளை விட்டு போயிடுவார். எத்தனையோ ரகசியங்களை இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு தாவீதை எடுத்துக்கோங்க. ஐம்பத்தோராம் சங்கீதத்தில் அவன் பண்ணுற ஜெபத்தில் ஒரே ஒரு பாயிண்ட் என்னென்னா, உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாமலும். ஏன்னா யார் இந்த இவன்? அதுக்கு முன்னாடி கர்த்தருடைய யுத்தத்தை செஞ்சவன், கோலியாத்தை ஜெயிச்சவன், கர்த்தரிடத்துலேருந்து சத்தத்தை கேட்டவன், ஆண்டவருடையதான ஞானத்தை வாங்கினவன், அவ்வளவு ஒரு பவர்ஃபுல் கிங்கு பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்திட்டான். வெளிப்பாடுகளை பெற்றவன், தேவனிடத்துலேருந்து என்ன இருக்கு? வெளிப்பாடுகளை பெற்றவன். எப்போ அவன் பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்த தொடங்குறானோ, அவன் ஞானம் அவன் மேலே இருக்கும், அவனுக்கு கொடுத்ததான வரம் இருக்கும், அதெல்லாம் மாறாது. ஆனால் ஆவியானவர் அவன் மேலே இருக்க மாட்டார். அவனை மீட்கிறதுக்குன்னு கர்த்தருடைய நாள் வரும்போது பார்த்தீங்கன்னா, அது மரணமோ வருகையோ, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவி தான் சீல், உங்கள் மேலே இருக்கிற சீல். இது இருக்குதான்னு அவர் இருக்கிறாரான்னு அப்பப்போ என்ன பண்ணிக்கங்க, கிராஸ் செக் பண்ணிக்கங்க. ஏன் கிராஸ் செக் பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறேன்னா, ஆவியானவர் வரும்போது தெரியும், போகும்போது தெரியாது. சிம்சோன் மேலே ஆவியானவர் வரும்போது தெரிஞ்சிச்சா இல்லையா? வந்த உடனே பெலிஸ்தரை அடித்தான், அந்த கழுதையோடைய தாடையை எடுத்து அடித்தான், கதவை ரெண்டாக உடச்சிக்கிட்டு போனான், ரெண்டு தூணை உடைச்சான். வரும்போது எல்லாம் தெரிஞ்சிச்சு. எப்போ போனார் அவனை விட்டு? ஒவ்வொரு வாட்டியும் போயிடுவார். அதனால தான் ஒவ்வொரு வாட்டியும் வசனம் சொல்லுவோம், கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார். அப்போ இறங்கினவர் ஸ்டாண்டர்டாக அவன் மேலே என்ன செய்யலை? இல்லை. அவன் எப்போ பெலிஸ்தர்கிட்ட போய் கல்யாணம் பண்ணானோ வெளியே போயிட்டார். எப்போ தெலீலாள் வீட்டுக்கு போனானோ போயிட்டார். எப்போ அவன் வந்து திராட்சரசத்தை அந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து தேனை சாப்பிட்டானோ போயிட்டார். எப்பெல்லாம் துக்கப்படுத்துகிறோமோ அப்போல்லாம் ஆவியானவர் என்ன செஞ்சிடறாரு? போயிடுறார். அதனால தான் தாவீது சொல்கிறான், தயவு செஞ்சு எடுத்துடாதீங்க. ஏன்? நான் ராஜாவாக இருக்கிறது முக்கியம் இல்லை, எனக்கு தேவை பரிசுத்த ஆவியானவர், அதான் முக்கியம், அதுதான் முக்கியம். ஒரு நாள் ராஜ்யபாரம் அவன் கையை விட்டு போச்சு இதனால். ஆனால் ஆவியானவர் அவனை விட்டு போல. திருப்பி ராஜ்யபாரத்தை கொண்டாந்தாச்சு, ஆனால் ஆவியானவர் போயிட்டார்னா கொண்டு வர்றது கஷ்டம். இன்றைக்கி நிறைய பேருடைய பிரச்சனை இன்றைக்கி அதுதான் இருக்குது. ஆனால் இவங்க யார்? பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா கர்த்தருக்காக வல்லமையாக பயன்பட்டவங்க, ரகசியத்தை வாங்கினவங்க. யூதாஸை எடுத்துக்கோங்களேன். யூதாஸ் போய் அவன் என்ன பண்ணுறான்? அற்புதங்களை செய்கிறான், பிசாசு துரத்துறான், எல்லா வேலையும் செய்கிறான். ரெண்டு ரெண்டு பேராக போகும்போது அவனும் கூட போனான். ஒரு நாள் அவனை விட்டு ஆவியானவர் போயிட்டார். அதாவது அவனுடைய அழைப்பு அவனை விட்டு போயிருச்சு.
சாத்தான் உள்ளே புகுந்துட்டான், அவனுக்கு அது தெரியவே இல்லை பாருங்க. இதுதான் இன்னைக்கு பிரச்சனை. இன்னைக்கு நம்ம மேலே இருக்கிற அந்த ஆவியானவர், அதை பத்திரமா பார்த்துக்கணும். உங்களுடைய அற்புதம், உங்கள் மூலியமாக நடக்கிறதான கிரியை, உங்கள் ஊழியத்தின் மூலமாக நடக்கக்கூடியதான வல்லமையான காரியங்கள், உங்ககிட்டேருந்து வெளிப்படக்கூடியதான காரியங்களை வச்சுக்கிட்டு ஆவியானவர் இருக்கிறார்னு டிசைட் பண்ணிடாதீங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நடக்கிற கிரியையை வச்சோ, உங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதத்தை வச்சுக்கிட்டோ, உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கிறதான சில பாசிட்டிவான சம்பவங்களை வச்சுக்கிட்டோ இன்னும் பரிசுத்த ஆவி என் மேலே இருக்கிறார்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருந்தால் அவர் கொடுக்குற பிரச்சனைய சந்தோஷம் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களோடு கூட அவர் நடக்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ஏற்கனவே சத்தத்தை கேட்டது, தரிசனத்தை பார்த்ததெல்லாம் உங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய எக்ஸசைஸ் மாதிரி. அது உங்களை விட்டு போன உடனே உங்கள் இருதயத்தில் ஒரு துக்கம் வரும், ஒரு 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 விதமான வேதனை வரும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வீழ்ச்சி வந்த மாதிரி இருக்கும். அதுதான் நமக்கு சிக்னல், ரெட் சிக்னல் மாதிரி. அது வந்த உடனே ஓடிடணும் தேவ சமூகத்துக்கு. அதை கிடைக்கும் போதே ஆவியானவர் துக்கப்படுறாருங்கிறத நீங்கள் என்ன செய்யணும்? புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். வேலை இருக்குது, நம்ம இன்றைக்கி முக்கியமான வேலை இருக்குது, இந்த நேரத்தில் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, போயிட்டு வந்து ஜெபம் பண்ணிக்கலான்னு சொல்லி நீங்கள் வெளியே போயிட்டீங்க. பிசாசு உங்களை அழகாக அந்த வெளியே இருக்கிற சில ஆட்களோட ஜாலியாக உங்களை பழக வச்சு சாப்பாடு கீப்பாடு ரெஸ்டாரண்ட்டு போய் எல்லாம் அரட்டை அடித்து வரும்போது அந்த பரிசுத்த ஆவினால் வந்த துக்கத்தை மாயையான சந்தோஷத்தில் நிரப்பி உங்களை அந்த துக்கத்தை விட்டு தூரம் கொண்டு போயிடுவான் பிசாசு. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். தயவு செய்து பரிசுத்த ஆவியானவர் தான் இருக்கிறதுலே ரொம்ப இம்பார்ட்டன்ட். மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவி, அவர் தான் சீல், மேலே இருக்கிற சீல். அந்த சீலை பத்திரமா வச்சுக்கணும். அதே மாதிரி தான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டாச்சு, ஆனால் பரிசுத்த ஆவி தான் முத்திரை. இவர் இருந்தால் தான் உங்களுக்கு மீட்பு. ஒவ்வொரு நாளும் சுய பரிசோதனை பண்ணி பாருங்கள். ஆவியானவர் இருக்கிறாரா, எனக்குள்ளே இருக்கிறாரா, இன்னும் இல்லை துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரா, இந்த ஆரம்ப நிலையில் அப்படியே தான் இருக்கிறேனா, இன்னும் வளர்ச்சி வரவே இல்லையா, நாளுக்கு நாள் வளர்றேனா, ஆவியானவருக்குள்ளேருந்து ஒரு காலத்தில் ஆவிக்குள்ளே நான் போகிறேனா, அவர் சத்தத்தை கேட்குறேனா, அவருடைய தரிசனங்களை பார்க்குறேனா, கர்த்தர் என்னை நம்புகிற இடத்துக்கு நான் வந்திருக்கிறேனான்னு பார்க்கணும். இந்த ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டில் நீங்கள் வளரும்போது நம்ம அத்தனை பேருமே யோவானை போல, எசேக்கியேலை போல, தானியேலை போல கர்த்தர் நம்மை நம்ப தொடங்குவார். கர்த்தர் ரகசியங்களை பேசுவார், பரலோகத்தினுடைய வெளிப்பாடுகளை கொடுப்பார். இன்னும் எவ்வளவோ கர்த்தரிடத்துல பொக்கிஷம் இருக்குது, அதை வாங்குவதற்கு கர்த்தர் ஆட்களை தேடிக்கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். தேவ சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். எல்லாம் கண்களை மூடுவோமா? நன்றி ஆவியானவரே, கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் துதிகளை ஏறெடுக்கிறோப்பா. நீங்கள் இருந்த வண்ணமாக இருப்பது தேவனுடைய திட்டம் அல்ல. பரலோகம் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டை ஒரு இடத்துல நிறுத்தி வைக்கணும்னு விரும்பவே விரும்பாது.
அதான் ஆண்டவர் சொல்றாரு, என்னை போல மாறுங்கன்றார். இயேசுவை போல நீங்கள் மாறுற வரைக்கும் நம்ம இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஒப்பு கொடுப்போம் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே, ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னும் வளரணும்ப்பா, இன்னும் வளர்ச்சி அடையணும். நீ உலகத்தில் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சாலும் ஒரு நாள் அது எல்லாம் உன்னை விட்டு போயிடும், உன்னை விட்டு போயிடும். பாருங்க, ஆவியில் வளர்ந்த எலியா வளர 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 கடைசியில் உயிரோட பரலோகத்துக்கு போகிற அளவுக்கு அவன் ஸ்பிரிச்சுவலி வளர்ந்துட்டான். நம்மை போல ஒரு நாள் மரணத்துக்கு பயந்து ஓட்ட மனுஷன் தான் அவன். ஆனால் வசனம் சொல்லுது, மரணத்தையே காணாதபடிக்கு அப்படி வளர்றான் வளர்றான் வளர்றான், வளர்ந்துட்டே இருக்கிறான். பைபிளில் எல்லாருமே எடுத்த உடனே பயங்கர ஸ்பிரிச்சுவல் பர்சன் கிடையாது. அது தானியேலாக இருக்கட்டும், அது யோவானாக இருக்கட்டும், எல்லாம் நம்ம போல ஒரு அற்பமாக இருந்தவங்க தான். ஒரு இடத்துல வசனம் யோவானை பற்றி சொல்லுது, உயிர்த்தெழுதலை பற்றின வெளிப்பாடு அவர்களுக்கு இல்லைன்னு இருக்கு. யோவான் எழுதின சுவிசேஷத்தில் கடைசியாக இயேசுவை பார்க்க ஓடி வருவாங்க, அவர் உயிர்த்தெழுந்திருப்பார். அந்த இடத்துல வசனம் சொல்லும், யோவானும் பேதுருவையும் பார்த்து அவர்களுக்கு அவர் உயிர்த்தெழுந்ததான வெளிப்பாடு அவர்களுக்கு இல்லைன்னு இருக்கும். வசன அறிவு அவங்களுக்கு இல்லைன்னு இருக்கும். அதுதான் நம்மளை மாதிரி அவங்களும் சாதாரணமாக இருந்தவங்க தான். ஆனால் பரிசுத்த ஆவியை பெற்ற பிறகு வளர்ச்சி அடைந்து ஒரு நாள் யோவான் ஆவிக்குள்ளாகிற அனுபவத்துக்கு போகிறான். போய் தரிசனங்களை பார்க்கிறான், சத்தத்தை கேட்கிறான். கடைசியில் தேவன் அவனை நம்பி ஏழு இடி முழக்கத்தினுடைய காரியங்களை சொல்றாரு, ரகசியத்தை சொல்றார். அந்த தான் கர்த்தர் உங்க மேலே என் மேலே வச்சிருக்கிற எக்ஸ்ட்ரீம் லெவல். ஹெவன் வந்து சொல்லணும், ரகசியத்தை சொல்லணும். ஒருத்தருடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். அநேக நேரங்களில் கர்த்தர் பூமியில் நடக்கிற சம்பவத்தை அவர்கிட்ட வந்து சொல்லுவாராம். இதுக்காக ஜெபம் பண்ணு. அவர் ஜெபிப்பார். பல நேரங்களில் அந்த ஜெபத்துக்கு பதிலாக கர்த்தர் அந்த பட்டணத்தை காப்பாற்றுவாராம், அந்த குடும்பத்தை காப்பாற்றுவாராம். சில நேரங்களில் கர்த்தர் துக்கமாக சொல்லுவாராம், அவர்கள் மனம் திரும்பலை, அவங்கள காப்பாற்ற முடியாது. ஆனால் இப்போ நான் சொல்கிற அந்த ஆள் யார் தெரியுமா? ஏதோ பெரிய ஊழியக்காரனோ அல்லது உலகத்தை கலக்கிற ஊழியக்காரனோ கிடையாது. ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன தாயார், ஒரு படிப்பறிவு இல்லாத தாயார். அந்த தாயார் ஒரு மாதிரி ஃபோன் பண்ணும்போது சொன்னாங்க, ஆண்டவர் எனக்கு சொல்லுவாரியா, அவங்க அவங்களுக்கு ஜெபம் பண்ண சொல்லி சில காரியங்களை என்கிட்ட சொல்லுவாரியா. பாருங்க, பரலோகம் அந்த தாயாரை நம்புது பாருங்க. அதுக்கு படித்தவங்க படிக்காதவங்கன்னு கணக்கு கிடையாது, அதுக்கு ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் தான் கணக்கு. ஆண்டவர் உங்களை என்னையும் நம்புறாரா? பரலோகம் பேசுதா? ஆண்டவர் உங்களை என்னையும் நம்பி பேசுகிறாரா? அந்த இடத்துக்கு நம்ம வரணும். ஆசை, ஆண்டவரே என்னோட பேசுங்கப்பான்னு சொல்லு. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? தேவன் சமூகத்தில் கரங்களை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே நீர் நம்புகிற மனுஷனா மாறணும் ஆண்டவரே, எங்கள் சர்வ வல்லமை உள்ள தகப்பனே.
நாங்கள் நீர் நம்புகிற மனுஷனாய் மாறணும். நீர் நம்புகிற மனுஷனாய் மாறணும் ஆண்டவரே. ஒரு நாளும் தகப்பனே உம்முடைய நம்பிக்கைக்கு நாங்கள் பாத்திரவான்களாய் இல்லாதபடி போயிடவே கூடாது தகப்பனே. எங்களை விட்டு எது ஏற்பட்டு போனாலும் உங்கள் நம்பிக்கை மட்டும் எங்களை விட்டு போயிடவே கூடாது ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் மட்டும் எங்களை விட்டு போயிடவே கூடாது. அவரை துக்கப்படுத்திடவே கூடாது. அந்த முத்திரை எங்களை விட்டு போயிடவே கூடாது. நீர் வரும் அளவும் ஆண்டவரே அந்த முத்திரை எங்கள் மேலே இருக்கட்டும். எங்களை நம்புங்க ஆண்டவரே, எங்களோடு கூட பேசுங்க ஆண்டவரே. உங்கள் நம்பிக்கைக்கு உரியவங்களா எங்கள் சபை மாறட்டும். எங்கள் ஒவ்வொரு விசுவாசியும் மாறட்டும். எங்கள் ஊழியக்காரங்களாம் அப்படி மாறட்டும். மோசேயை போல, யோவானை போல, தானியேலை போல எங்களும் மாறட்டும் ஆண்டவரே. உங்கள் நம்பிக்கைக்கு உரியவங்களா மாறட்டும். கர்த்தர் பரலோகத்திலிருந்து உங்ககிட்ட பேச வந்தேன்னு நீங்கள் சொல்கிற ஒரு நம்பிக்கைக்குரிய மனுஷங்களை நாங்கள் எல்லாருமே மாறட்டும் ஆண்டவரே. உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.